Hello everyone. அந்த காலத்துலலாம் கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா, அதில் கணவன் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா மனைவியை அவங்களோட சேர்த்து உடன்கட்டை ஏற்றிடுவாங்க. உடன்கட்டை ஏற்றுறதுனா என்ன, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. கணவன் இழந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட மனைவியை அவங்களோட சேர்த்து நெருப்பில் போட்டு எரிச்சிருவாங்களாம். ஸோ இதற்கு பேர் தான் என்ன அப்படின்னா இமோலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இமோலேஷன் சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆப்லேஷன் சொல்லுவாங்க, ஆஃபரிங் சொல்லுவாங்க. தமிழில் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா பலி கொடுத்துட்றாங்க. ஆக்சுவலாக அந்த கணவனை இழந்த மனைவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மனைவி தன்னுடைய வாழ்க்கையே தன்னோட கணவருக்காக அர்ப்பணிக்கணுமா. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த மனைவிமார்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கணவனோடு சேர்த்து எரிச்சிடுறாங்க, கிட்டத்தட்ட கொலை பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா இமாலேஷன் சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆப்லேஷன் சொல்லுவாங்க, ஆஃபரிங் சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதை கொஞ்சம் English...இல் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா to kill and sacrifice someone. அதான் இந்த பொண்ணை உடைய வாழ்க்கையை, இந்த பொண்ணோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற விதமாக இந்த பொண்ணையே அந்த நெருப்பில் போட்டு எரிச்சிடுறாங்க, அதாவது கொலை பண்ணிடுறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு பேர் தான் இமாலேஷன், ஆப்லேஷன், ஆஃபரிங். ஓகே, இன்னும் கொஞ்சம் கிளியராக ஒரு எக்ஸாம்பிள் வச்சு பார்த்துருவோமா? என்ன அப்படின்னா, it is clear that the immolation of widows cannot be justified at any cost. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கப்பா, கணவனை இழந்த மனைவி அவங்கள என்னன்னு சொல்லுவாங்கன்னா விடோன்னு சொல்லுவாங்க, விதவைகள் சொல்கிறாங்க இல்லையா, அவங்கள என்னன்னு சொல்லுவாங்கன்னா விடோ. English...இல் சொல்லணும்னா விடோ, தமிழில் சொல்லணும்னா விதவைகள் சொல்லுவாங்க. அவங்கள என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன தான் வந்து நீங்கள் எவ்வளோ தான் பணம் கொடுத்தாலும் இந்த மாதிரி அவங்கள நெருப்பில் போட்டு எரிக்கிறதுங்கிறது நியாயமே இல்லாத ஒரு விஷயம். ஓகே, அதற்கு நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் ஈடே ஆகாது. ஸோ இதுதான் இந்த எக்ஸாம்பிளில் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஒரு பக்கம் இதெல்லாம் டெத்து, இறந்து போகிறத பற்றி பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இதனோட ஆப்போசிட் என்னவாக இருக்கும், பர்த்து. அதாவது தமிழில் அழகாக சொல்லணும்னா புத்துயிர் பெறுதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எப்படி English...இல் சொல்கிறது அப்படின்னா ரிவைவிங், இன்விகுரேட்டிங், ரீவைட்டலைசிங். நான் மறுபடியும் சொல்கிறேன், ரிவைவிங், இன்விகுரேட்டிங், ரீவைட்டலைசிங். இதற்கெல்லாம் பேர் என்ன, புத்துயிர் பெறுதல் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். And thank you for வாட்சிங் this video.